Hi, myself doctor Gokularamanan, pediatrician from Pudukkottai. பொதுவாகவே குழந்தைங்க வந்து ஒரு வயசுலேருந்தே வந்து சில அறிகுறிகள் நம்மக்கிட்ட காட்டுவாங்க. அந்த அறிகுறிகள் வந்து நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைக்கு உள்ள பிரச்சனையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை சீக்கிரமே ரெக்டிஃபை பண்ணலாம். அந்த மாதிரி குணங்கள், குணாதிசயங்கள் வந்து குழந்தைங்க ஒரு வயசுலேருந்தே காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த autism, A D H D, speech delay இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் உள்ள குழந்தைங்க வந்து முன்னாடியே நமக்கு அறிகுறியை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆஸ் அ பேரண்ட்ஸ் நம்ம இயர்லியராக டிடெக்ட் பண்ணணும். ஆஸ் அ டீச்சராகவும் அதை இயர்லியராக டிடெக்ட் பண்ணணும். இயர்லியாக நம்ம மேக்ஸிமம் டிடெக்ட் பண்ணுறதில்ல, அது நம்மளோட தப்பு கிடையாது. அதுக்கு காரணம் வந்து நமக்கு அதுக்கான அவேர்னஸ் இன்னும் தெளிவாக தெரியலை, அதுதான் காரணம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஆட்டிசம்னு வச்சுக்கோங்களேன். சில குழந்தைகள் வந்து ஒரு வயசுக்கு மேலேயே பேரை சொல்லி கூப்பிட்டா அட்லீஸ்ட் திரும்பியாவது பார்க்கும். ஆனால் இந்த ப்ராப்ளம் உள்ள குழந்தைங்க வந்து திரும்பி பார்க்க மாட்டாங்க. கூப்பிட கூப்பிட அப்படியே உட்காந்துருப்பாங்க. நாம் என்ன நினைப்போம், குழந்தைக்கு ஏதோ காது கேட்கலையோங்கிற ஒரு எண்ணங்கள் தோணும். அது கரெக்ட் தான். அதை நினச்சிக்கிட்டு டக்குன்னு நம்ம போய் ஒரு பீடியாட்ரிஷனோ இல்லை சைக்காட்ரிஸ்டோ போய் பார்த்து அதை ரெக்டிஃபை பண்ணணும். அதை நிறைய பேர் தவற விட்டுறாங்க. அதே மாதிரி அந்த குழந்தைங்க வந்து நம்ம முகம் பார்த்தே பேச மாட்டாங்க. கண்ணோட கண் கண் வச்சு பேசவே மாட்டாங்க. நோ ஐ கான்டாக்ட்னு சொல்லுவாங்க. தனிமையிலே விளையாடுவாங்க. மித்த குழந்தைங்களோட மிங்கிள் ஆக மாட்டாங்க. அவங்க விளையாடுற விளையாட்டுமே வந்து ஒரே மாதிரியான விளையாட்டு, ஒரே பொம்மையை வச்சுக்கிட்டே விளையாண்டுட்டு இருப்பாங்க. அங்கே பல விதமான பொம்மைகள் இருந்தாலும் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அவங்களுக்கு ஒரே ஒரு பொம்மை தான். அதே மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஆக்ஷன்ஸ் திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது பறவை பறக்கிற மாதிரி, இல்லை சைக்கிளை போய் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சேம் ஆக்டிவிட்டிஸை திருப்பி ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடிவாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மித்த குழந்தைங்களோட விளையாடவே மாட்டாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்கள் இருக்கும், அதை வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி நாம் அந்த குழந்தைய பிரியமாக தூக்கி கொஞ்சினோம்னா அவங்க அதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, நம்மகிட்ட இருந்து தள்ளி போயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு அறிகுறிகள். நான் சும்மா ஒரு கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் வந்து அந்த குழந்தைங்க காட்டும் போது முன்னாடியே நம்ம அதை ரெகக்னைஸ் பண்ணி முன்னாடியே அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி தான் A D H D. ஏடிஹெச்டினா attention deficit hyper activity disorder. இதில் மூணு காம்பனெண்ட் இருக்குது. ஒன்று என்னன்னா ஹைப்பர் ஆக்டிவிட்டி. குழந்தை வந்து ஒரு இடத்துல உட்காரவே உட்காராது, ஓடிக்கிட்டே இருக்கும். ஸ்கூல்லையா இருக்கட்டும், ஸ்கூலில் பெஞ்சில் உட்கார சொன்னால் உட்காராது, இங்கிட்டு போகும் அங்கிட்டு போகும். நாம் வந்து ஒரு சுட்டித்தனமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். அது அதை தாண்டி ஒரு எல்லையை தாண்டி போகும். அந்த குழந்தைய ஒரு இடத்துல உட்கார வைக்கவே முடியாது. அதே மாதிரி இம்பல்சிவிட்டின்னு சொல்லுவாங்க. இம்பல்சிவிட்டினா ஒரு பொறுமைத்தன்மை இருக்காது. அந்த குழந்தைங்களை வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஆன்சர் அது முதல்ல சொல்லிடும், ஏதோ ஒரு ஆன்சர் சொல்லி விட்டுரும். அதே மாதிரி நாங்கள் ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கோம்னா அது ஏதோ கேள்வி கேட்க வருதுன்னா நாம் அந்த கேள்வியை கேட்டோமா கேட்கலையான்னு கூட தெரியாமல் அது டக்குன்னு ஒரு கா ஒரு கேள்வியை கேட்டுட்டு அது பாட்டுக்கு ஓடிடும். அதுக்கு ஆன்சர் நம்ம கிட்டே வருதான்னு கூட எதிர்பார்க்காது. அந்த ஒரு பொறுமைத்தன்மை இருக்காது. அடுத்தது இன் அட்டென்ஷன்.
சாதாரண விஷயமா தான் இருக்கும், அதில் கூட தப்பு பண்ணுவாங்க. Day to day regular activities கூட அவங்களுக்கு தெளிவாக பண்ண வராது. ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனாக இருந்தால் ஒரு சிம்பிள் கால்குலேஷனாக தான் இருக்கும், அது திருப்பி திருப்பி தப்பு பண்ணுவாங்க. எவ்வளோ தான் அதை நுணுக்கமாக சொல்லி தந்தாலும் அது திருப்பி திருப்பி தப்பு பண்ணுவாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் உள்ளது தான் வந்து attention deficit hyper activity disorder. இந்த மாதிரி இந்த ஆட்டிசம் அண்டு A D H D இதுக்கான Symptoms வந்து கொஞ்சம் நல்லா இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர பொதுமக்களுக்கு இதை பற்றி அவேர்னஸ் பெருசாக இல்லை. இது சம்மந்தமாக தான் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அரண் ஃபவுண்டேஷன் மூலமாக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக June twenty ninth between six A M to nine A M in the Mount Road, Chennai, he is organise a walkathon. So everyone please participate and make it a big success and help people know about the disorders and help in recognizing it quicker. Thank you.